நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Delhi rajagopal இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். Operation Sindoor பஹல்காம் பயங்கரவாதிகளுக்கு எதிரான அந்த வெற்றியை கொண்டாட வேண்டும், ஆனால் எதிர்க்கட்சிகள் உள்நோக்கத்தோடு விமர்சிக்கிறதா சொல்றாங்க. என்ன நடக்குது சார் நாடாளுமன்றத்தில் Delhi யில்?
நாடாளுமன்றம் பரபரப்பான சூழ்நிலையில் இன்னும் 10 நிமிடம் 20 நிமிடத்திற்குள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய பாதுகாப்பு பற்றியும் இந்தியாவை பற்றியும் அதிகமாக முக்கியத்துவம் தருவார். அமித்ஷா நேற்று பேசினார், நேற்று Jaishankar, ராஜ்நாத் சிங் பேசினார்கள். இன்று அமித்ஷா அவர்கள் பேசும்பொழுது தமிழகத்தை பற்றியும் ப. சிதம்பரம் அவர்கள் ஒரு குயின்ட் என்ற பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்து அதில் 5 பேர் சுடப்பட்டார்களே, அவர்தான் ஹோம் கிரவுண்ட் டெரரிஸ்ட் என்று சொன்னார். இந்தி நாட்டிலே தயாரிக்கப்பட்ட தீவிரவாதிகள் என்று அதற்கு பதில் சாட்டை அடி வழி கொடுத்தார். ஆக மொத்தம் தமிழகத்திற்கு முக்கியத்துவம் கிடைத்தது. கனிமொழியை பார்த்து இன்னும் தாங்கள் காங்கிரசிலேயே உட்கார்ந்து இருக்கீங்களே, இந்த மாதிரியான தேச துரோகம் செய்யக்கூடிய செயல் என்று சொல்லி கனிமொழி கையாற்றினார். அதற்கு அமித்ஷாவும் பதில் சொன்னார். ஆக மொத்தம் இன்று பிரியங்கா காந்தியும் நன்னா பேசினார். பிரியங்கா காந்தி பேசுவதன் மூலமாக ஒன்று ஒன்று Delhi யில் பேசப்படுகிறது என்ன என்று கேட்டால், ஒருவேளை 2027 உத்தரப்பிரதேச தேர்தலில் காங்கிரஸ் ஒண்ணுமே பண்ணலன்னா ராகுல் காந்தியை இறக்கிவிட்டு பிரியங்கா காந்தி முதலிடம் கொடுப்பார்கள் என்றுதான் தெரிகிறது. எது இருப்பினும் பிரியங்கா காந்தி நன்னா பேசினார், கனிமொழியும் நன்றாக பேசினார்கள். ஆக மொத்தம் பரபரப்பான சூழ்நிலையில் இன்று அந்த Operation Sindoor வேலை முடிந்து ராஜ்யசபாலும் எடுத்துட்டு இருக்காங்க. மல்லிகார்ஜுன் கார்கே பேசும்போது வேண்டுமென்றே தங்கர் விஷயத்தை பேச ஆரம்பித்தார், முடியவில்லை. இன்னும் ஒரு சிறிது நேரத்தில் அமித்ஷா ராஜ்யசபாவில் பேசினாலும் பேசுவார்.
சார், மத்திய உள்துறை அமைச்சர் தொடங்கி அமைச்சர்கள் தொடர்ச்சியாக விளக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனாலும் கூட கொண்டாடப்பட வேண்டிய ஒரு வெற்றியை ஏன் இப்படி சந்தேகத்தோடு மீண்டும் மீண்டும் கேள்விக்குள்ளாக்குறாங்களே? வெளிநாட்டிலேருந்து வர்ற கேள்விக்கு பதிலாக உள்நாட்டிலேருந்து இப்படி எதிர்க்கட்சிகள் கேட்கிறார்களே, இது ஆக்கப்பூர்வமா என்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லை?
ஆக்கப்பூர்வம் இல்லை, வெளிநாட்டிலிருந்து தூண்டிவிடப்பட்டதுதான் கேட்கிறார்கள் என்று ராகுல் காந்தியை பற்றி ஓப்பனாகவே அமித்ஷா சொல்லிவிட்டாரே. ஆக மொத்தம் அமித்ஷா இது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக காங்கிரஸ் செயல்படுகிறது என்று சொல்லிவிட்டார். நேற்று Anurag Thakur பேசும்பொழுது ராகுல் காந்தி ஏளனமாக பேசினார். இன்று நிஷாந்த் பேசும்போது ஏளனமாக பேசினார். ஆக மொத்தம் இன்று அமித்ஷா நரேந்திர மோடி பேசியதுதான் நாளைக்கு முக்கியத்துவம். காங்கிரஸ் ஏற்கனவே தோத்து போச்சு, அவர்கள் வெளிநடப்பு செய்வார்கள் என்றுதான் Delhi யில் பரபரப்பாக பேசுகிறார்கள். ஸ்பெஷல் செஷனை கேட்ட ராகுல் காந்தி இன்று ராகுல் காந்தி அவைக்கே வரவில்லை. காரணம் கேட்டால் நான் வருவேன் என்கிறார். ராகுல் காந்தி செய்வது ஜனநாயகத்திற்கு விரோதம். காரணம், அவர் லீடர் ஆஃப் அப்போசிஷன், அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர் லோக்சபாவை பாய்காட் பண்ணாரு, தப்பு இது. அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி என்ன பண்றாங்கன்னா, அமித்ஷா பேசிய பிறகு நேரு அமித்ஷா தாக்கினார், பிரதமர் பேசுவார்.
அதிலிருந்து காங்கிரஸ் வெளியேறுவதற்காக சூழ்நிலை உருவாக்கி கொண்டு வருகிறார்கள். அதற்கு DMK, TMC, Samajwadi party support பண்ணுவா பண்ண மாட்டாங்க தெரியாது. அமித்ஷா நேரு அட்டாக் பண்ணும்போது எவரும் காங்கிரசுக்கு ஆதரவாக இருக்கவில்லை. ஆக மொத்தம் தாங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில், காங்கிரஸ் பாகிஸ்தானுடைய ஒளியை பிரதிபலிக்கிறது.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.